ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம். அன்பான உணர்வுக்கு என்ற அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இங்க வந்து நிறைய பேரோட கொஸ்டின்ஸ், வெரி பிக் கொஸ்டின்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்கன்னா அன்பா இருக்கிறது எப்படி? இதுல உங்ககிட்ட கேட்கும் போது நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க. என்னன்னா, அன்பா இருக்கிறதுனா இப்போ பிறர் மேல நான் ஒரு அவங்களுக்கான ஒரு உதவி செய்யறேன், இது இது பண்றேன், அது நான் எனக்கு எனக்கு பக்குவப்படுத்தி நான் எனக்கான விஷயம், நான் என் மேல அன்பா இருக்கேன்.
கட்டாயம்
அப்ப நான் உடனே கேட்டேன், அப்ப பிறர் மேல அன்பா இருக்கிறதுனா என்னங்கய்யா? அதுக்கான எக்ஸ்பிளனேஷன்.
கட்டாயம். இப்ப எல்லாரும் என்னன்னா அன்பா இருக்கிறதுன்னு நினைச்சிட்டாங்கன்னா, இப்ப நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். பிறர் வழியா உன் வழியா எண்ணுங்க, மொத்தத்தில் முடியாதவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுங்க, அவங்களுக்கு நன்மை பண்ணுங்க, அதை நம்ம அவங்க மேல அன்பா இருக்கிறதுக்கு சமம்.
ஆமா, ம்,
இது இப்ப நீங்க செஞ்ச செயல் எல்லாமே என்னன்னா உங்க மேல நீங்க அன்பா இருக்கிறதுக்கான செஞ்ச செயல். புரியுதுங்களா?
எனக்கானதான் விஷயம்.
ஏமா இப்ப நீங்க பிறர் வழியை உங்க வழியா என்றதுனால யாருக்கு மாற்றம் வரப்போகுது? உங்களுக்கு மாற்றம் வரப்போகுது.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? உங்களுக்கு ஒரு பக்குவம் வரப்போகுது. அப்போ அன்பு யார் மேல வச்சீங்க நீங்க?
என் மேல.
உங்க மேல நீங்க அன்பு வச்சுக்கினீங்க. அதுக்கு அந்த நபரை நீங்க யூஸ் பண்ணிக்கிறீங்க. அவங்க வழி நம்ம வழியா எப்படி இருக்கும். அதே போல தான் அவங்களுக்கு பிறருக்கு ஹெல்ப் பண்றீங்களே, பிறகு முடியாதவங்களுக்கு கைக்கு கொடுக்கறதோ, இல்ல முடியாதவங்களுக்கு நோய் வந்து மருந்து கொடுக்கறதோ, இல்ல உணவு இல்லாதவங்களுக்கு உணவு கொடுக்கறதோ, வீட்டுல வீடு வாங்கி எல்லாமே இது எல்லாமே வந்து யாருக்கோசமா?
ஆமா,
இது எல்லாமே அவங்களுக்கோசம் செஞ்சு நினைக்கிறீங்க. இதெல்லாமே உங்களுக்கோசம் நீங்க செஞ்சுக்கிறீங்க.
எனக்காக செஞ்சுக்கிட்டேன்.
ஆமா, இதெல்லாம் உங்க மேல நீங்க அன்பு காட்டிக்கிறீங்க. உண்மை. இப்ப எல்லாரும் வந்து யாரை பிரைஸ் பண்ணுவாங்க? உங்களை தான் பிரைஸ் பண்ணுவாங்க. வந்து எல்லாமே பண்ணாங்க, எல்லாமே செஞ்சாங்க செஞ்சாங்க எல்லாரும் சொல்லுவாங்களா?
ஆமா, என்னதான் பிரைஸ் பண்ணுவாங்க, ஏன் நல்ல விஷயம் செஞ்சாங்க அப்படின்னு.
அவங்கள யாருன்னா பிரைஸ் பண்ணுவாங்களா?
இல்ல,
பண்ண மாட்டாங்க. ஏன்னா உங்களை பிரைஸ் பண்றது காரணம், நீ பண்ண உன்னை நீ வெளிக்காட்டியதுக்கோசம், உன்னை நீ அன்பாய்க்கிறதுக்கோசம் நீ செஞ்ச செயல் இது எல்லாமே. அவங்க மேல நீங்க அன்பா இருக்கிறதுனா ஒரே விஷயம்னா அவங்க உங்களை மாதிரி மாற நீங்க ஆசைப்படுறது.
என்ன மாதிரி மாறணும்.
ஆஹ் எஸ், புரியுதுங்களா? இதுதான் அன்பா இருக்கிறது. நான் இப்ப நீங்க எல்லாரும் இப்படி நினைச்சிட்டாங்க எல்லாரும், இப்ப அவங்க வழியா நம்ம வழியா உணர்றது நம்ம அன்பா இருக்கிறோம். நீங்க அன்பா இருக்கிறீங்க, யார் மேல அன்பா இருக்கீங்க? உங்க மேல நீங்க அன்பா ஆவறீங்க. உண்மையில உங்க மேல நீங்க அன்பு ஆகணும். உங்க மேல அன்பு அதீதமாகும் போது அந்த அன்பின் வெளிப்பாடு அவங்க யாரு, அவங்கள நான் ஒண்ணுன்னு தெரிஞ்சிடும். அப்ப நீ அவங்க மேல அன்பு காட்ட முடியும். புரியுதுங்களா சொல்றது?
புரியுதுங்க.
இப்ப ஃபர்ஸ்ட் நீங்க பிறர் வழியை உங்க வழியா என்றதோ, பிறருக்கு போய் உணவு கொடுக்குறதோ, பிறருக்கு எல்லாமே கொடுக்கறது எல்லாமே அவங்களுக்கு நன்மை பண்ணீங்கன்னா இல்ல, எல்லாமே உங்களுக்கு பண்ணிக்கிறீங்க. உங்களை நீங்க பக்கு புரியுதுங்களா? உங்களை நீங்க பக்குவப்படுத்திக்கிறீங்க, உங்களை நீங்க சரியானவனா நீங்க மாத்திக்கிறீங்க, உங்களை நீங்க அறிவானவனா மாத்திக்கிறீங்க, உங்களை நீங்க அன்பானவனா மாத்திக்கிறீங்க.
ஆமா, என்ன நான் பக்குவப்படுத்திக்கிறேன்.
அதுக்கு உங்களுக்கு அவங்க உதவி இருக்கிறாங்க.
ரைட், உண்மைங்க.
புரியுதுங்களா சொல்றது? அவங்களுக்கு அவங்க எல்லாம் உங்களுக்கு உதவி இருக்கிறாங்க, உண்மைதான். ஆனா சார் கொடுக்குற நபரோட ஆமா நீங்க நினைச்சுக்கிறீங்க.
ஆனா நான் தான் உதவி செஞ்ச மாதிரி நான் உதவி சொல்றேன்.
ஆனா உண்மையிலே உங்களை நீங்க பக்குவப்படுத்திக்கிறதுக்கு உங்களை நீங்க உங்களை நீங்க அன்பாக்கி உங்களுக்கு உதவி இருக்கிறாங்க அவங்க.
அவங்கதான் உதவி இருக்காங்க. கண்டிப்பா.
அதுக்கு அவங்க கருவியா இருந்துக்கிறாங்க. அதான் சொன்னாங்க, நீங்க யாரு எந்த பொருளை யாரு கொடுத்தாலும் அவங்க காலில் விழுந்து வணங்கி அவங்களுக்கு அந்த பொருளை கொடுத்துட்டு வரணும். ஏன்னா அவங்க நீ பொருள் தான் கொடுத்த, நீ கொடுத்த பொருள் நாலு நாள் அஞ்சு நாள் ஒரு மாசம் சேர்ந்து போகும்.
எனக்கு நீங்க இந்த உதவி செஞ்சிருக்கீங்க,
ஆனா அவங்க உனக்கு கொடுத்தாங்க பாரு. ஏன்னா உன்னை நீ சரியானா நீ மாறி இருக்கிற, நீ அன்பானவனா மாறி இருக்கிற.
விலை மதிப்பற்றது.
யாருக்கு? உனக்கு நீயே அன்பானவனா மாறக்கூடிய ஒரு சூழலை, ஒரு செயலை அவங்க கொடுத்துக்கிறாங்க அந்த கஷ்டத்துல அந்த கடினத்துல இருந்து.
கண்டிப்பா.
புரியுதுங்களா சொல்றது? அப்ப உன்னை அவங்க பக்குவப்படுத்திக்கிறாங்க.
புரியுது.
அதனாலே நீங்க அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கின்னு அவங்க அந்த பொருளை கொடுத்து நம்ம வரணும். முதல் விஷயம். இது யாரை பக்குவப்படுத்தும்? உங்களை பக்குவப்படுத்தும். பிறர் வழியை உன் வழியா என்றதும், பிறருக்கு நீ உதவி பண்றதும் உன்னை பக்குவப்படுத்தும். அவங்கள இல்ல, அவங்கள அன்ற அன்னைக்கு தேவைக்கு ஒரு விஷயத்த பூர்த்தி பண்ணும். அது மட்டும் தான் அவங்க நீங்க பண்ணிக்கிறது. ஆனா அவங்க உங்களை மாதிரி மாறணும் நீங்க என்னைக்கு ஆசைப்படுறீங்களோ, இது மட்டும்தான் அவங்களுக்கு நம்ம செய்யற பெரிய அன்பு.
அவங்களும் நம்மள மாதிரி ஆகக்கூடாதா?
ஆமா, அவங்க நம்மள மாதிரி ஆகணும், அவங்க ஒரு ஞானி ஆகணும், அவங்க கருணையான ஆகணும், அவங்க பிறருக்கு உதவி பண்ற அளவுக்கு அவங்களுக்கு தகுதி வரணும், அதுக்கான சூழல் அவங்களுக்கு நடக்கணும், அவங்களுக்கு அது தெரியணும், அவங்களுக்கு அது புரியணும்.
அவங்களும் நம்மள மாதிரி இருந்தா.
அந்த மாதிரி மாறும் போது எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்குல்ல. இதுதான் நம்ம அவங்க மேல வைக்கிற அன்பு.
உண்மைங்கய்யா.
புரியுதுங்களா? இதுதான் இந்த மாதிரி அன்பு நம்ம எல்லாத்து மேலே வைக்கலாம். ஒரு ஜீவராசி விட ஜீவராசி அது நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணலாம், அது நிறைய இப்ப அது அதோட தரத்தை நம்ம உயர்த்துற மாதிரி நம்ம நினைக்கணும். ஒரு நாய் இருக்குது, அது பேசலாம், அது பேசி அதோட வழியை நம்ம விட்டு வெளிப்படுத்தும் போது நம்ம எவ்வளவு புரிதல் வரும் நம்மளுக்குள்ள. அப்ப அந்த ஜீவராசி பேசினா அந்த ஜீவராசி அதோட ஞானத்தை பத்தி நம்மளுக்கு போதிச்சா எப்படி இருக்கும்?
கண்டிப்பாங்கய்யா.
இந்த மாதிரி நம்ம சிந்திச்சோம்னா இது நம்ம அந்த ஜீவராசி மேல வைக்கிறாங்க. இப்ப அந்த மாதிரி ஒரு ஜீவராசி பேசினா ஜீவராசி எவ்வளவு பிரைஸ் பண்ணுவோம் எல்லாரும், அந்த ஜீவராசி எவ்வளவு போற்றி பார்ப்போம், ஜீவராசி யாருமே அடிப்போம், அடிக்க மாட்டோம்ல.
கண்டிப்பா அடிக்க மாட்டோம்.
இப்ப இந்த மாதிரி தகுதி அந்த ஜீவராசிக்கு வரணும்னு நம்ம ஆசைப்பட்டா இது நம்ம ஜீவராசி மேல வைக்கிற அன்பு.
ரொம்ப மேன்மையானது.
இதுதான் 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 சொல்ற பிற ஜீவராசி நம்ம பிறர் மேல வைக்கிற அன்புன்றது இப்படிதான் இருக்கும். இப்ப தாய் வந்து ஒரு பிள்ளை மேல, என் பிள்ளை வந்து நல்லா படிக்கணும், பெரிய ஆள் ஆகணும், சந்தோஷமா இருக்கணும், அவனுக்கு நோய் வரக்கூடாது, இதுதான் ஒரு தாய் ஒரு பிள்ளை மேல வைக்கிற அன்பு. புரியுதுங்களா சொல்றது?
புரியுதுங்க.
இதே மாதிரிதான் நம்மளும் ஒருத்தர் மேல அன்பு வைக்கிறதுன்றது, அவங்களை போய் உணவு வாங்கி கொடுக்குறது, அவங்களை மருந்து வாங்கி கொடுக்குறது, அவங்க வீடு வாங்கி கொடுக்குறது, அவங்களுக்கு நீங்க எதுவும் பண்ணல, எல்லாமே உங்களுக்கு நீங்க பண்ணிக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு அன்பு அவங்க காட்டிக்கிறாங்க. யாருக்கெல்லாம் நீங்க வாங்கி போய் கொடுத்து ஒரு ஜீவராசி உணவு வச்சாலும் சரி, ஒரு பறவைக்கு நீர் வச்சாலும் சரி, ஒரு மனிதருக்கு உணவு வாங்கி கொடுத்தாலோ, அவங்களுக்கு என்னென்ன பொருள் எது வாங்கி கொடுத்தாலோ, அவங்களுக்கு நீங்க என்னென்ன வாங்கி கொடுக்கீங்களோ அவங்க எல்லாரும் உங்க மேல அன்பு காட்டுறவங்க.
உண்மை.
புரியுதுங்களா? உங்க மேல அவங்க காட்டுற அன்பின் வெளிப்பாடு தான் உங்களுக்குள்ள அன்பு வருது. புரிஞ்சுங்க முதல்ல. ஏன்னா இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஆனா யாரெல்லாம் நம்ம போய் பொருள் கொடுக்குறோமோ அவங்க எல்லாரும் நம்மளுக்கு அன்பு காட்டக்கூடிய வேலையை பாக்குறாங்க. அப்ப ஆக மொத்தத்துல நம்மளுக்கு அவங்க ஒரு பெரிய ஞானியா இருந்து நம்மளுக்கு அந்த விஷயத்தை போதிக்கிறாங்க.
நமக்கு ஒரு பெரிய உதவி செஞ்சிருக்காங்க.
அவங்க ஒரு வழியில துன்பத்துல இருக்கிறாங்க, நீ அந்த இடத்துல போயிட்டு அவங்களுக்கு மருந்து வாங்கி கொடுத்து அந்த துன்பத்தை ஆத்துற. அந்த ஆத்தக்கூடிய செயலை நீ செஞ்சுட்டு வரும்போது எல்லாரும் பாக்கணும்ப்பா, இந்த மாதிரி ஒரு பெண்மை எல்லாரும் பார்க்கலாம் சொல்லுவாங்க, எவ்வளவு ஒரு கருணையா இருக்கு என்பது, இதுக்கு மரணமே இல்லாம வாழ்ந்த அந்த குழந்தை, இதுக்கு வந்து புண்ணியம் கட்டி சொல்றாங்கல்ல.
ஆமா.
இப்ப இது எப்படி சொன்னாங்க?
ஆமாங்கய்யா.
அந்த நோயாளியா இருந்ததுனால நீ வாங்கி கொடுத்துட்ட, இல்லைன்னா நீ வாங்கி கொடுக்க போறது இல்ல.
கண்டிப்பா இது
அப்ப அந்த வலியை அனுபவிச்சுக்கின்னு இந்த செயலை செய்யக்கூடிய பக்குவத்தை உனக்கு இயற்கை கொடுத்து நீ போய் செஞ்சுட்டு நீ வர. அப்ப உனக்கு இந்த ஞானத்தை கொடுத்தது யாரு? அந்த நோயாளியே. புரியுதுங்களா சொல்றது?
உண்மைங்கய்யா.
அப்ப உங்களுக்கு அவங்க அன்பை முதல்ல காட்டிக்கிறாங்க. அதே போல நீங்க அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்க இந்த அன்பு கருணை உங்களுக்கு அதிகமாகும் போது அவங்களும் இந்த மாதிரி பெரிய மாற்றத்துக்குள்ள வரணும், அவங்களும் ஞானியா மாறணும், அவங்களும் எங்களை மாதிரி எல்லாருக்கும் எல்லாரும் பொருள் கொடுக்கணும், அவங்களுக்கும் அந்த சூழல் உயரணும், அவங்களும் ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ள போகணும்னு நம்ம நினைக்கணும். இது நம்ம அவங்க மேல வைக்கிற அன்பு.
ஐயா உண்மையாவே அன்புக்கான விளக்கம் ஓட்டம்.
இல்ல, இதுதான் உண்மையான அன்பு. இந்த மாதிரி நம்ம அன்புன்ற ஒரு விஷயத்தை அதான் சொன்ன ஜீவராசியை பாக்குறோம். அந்த ஜீவராசி இருந்த இடத்துல இருந்து மறைஞ்சா இல்ல அதுக்கு திடீர்னு நம்மள மாதிரி மாறிட்டா, சும்மா எவ்வளவு இருக்குது இங்க, என்ன வேணா நம்ம சொல்லலாம்.
பாசிட்டிவ் திங்க் பண்றதுக்கு நிறைய இருக்கு.
ஏன் எந்த அளவுக்கு நீ இந்த மாதிரி சிந்திச்ச, அந்த ஜீவராசி டக்குன்னு ஒரு மனிதனா மாறி சும்மா சூப்பர் அழகாயி அது நிறைய அறிவு போதிச்சா எப்படி இருக்கும்? இது அந்த நாய் மேல நம்ம வைக்கிற பெரிய அன்பு. ஒரு ஜீவராசி மேல வைக்கிற நம்ம பெரிய அன்பு. இதை நம்ம இப்ப நம்ம தாயா இருக்கிறோம்.
இந்த வரைக்கும் மட்டும் தான் சிந்திக்கணும் அவசியம் இல்லையே.
ஆமா, இப்ப நம்ம நான் தாயா இருக்கிறேன், என் குழந்தைங்க என் குழந்தை திடீர்னு நல்லா செம்மையா ஆயிட்டாம்பா அப்படின்ற மாதிரி நடந்துட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஆசை.
கண்டிப்பாங்க.
ஒரு தாய் கண் ஒரு ஒரு ஆத்மார்த்தமா பண்ணிட்டு நடந்துடலாம், வாய்ப்பு இருக்குது. இதுதான் அன்பின் வெளிப்பாடு, இதுதான் அன்பு. உண்மைதானே? இந்த அன்பு நம்ம வைக்கிறோமானா நம்ம வைக்கல.
இல்ல.
இல்ல என்ன நம்ம எல்லாருமே இப்ப நம்ம கூட சக மனுஷன் இல்லையா, நம்மளோட செம்மையா ஆகட்டும்டா, அவன் பெரிய மாற்றத்துக்குள்ள போட்டேன்டா, அவன் சொன்னா இங்க எல்லாமே நடக்கட்டும்டா, அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். எல்லாரும் வழியில இருக்கிறான், அவன் கை காட்டினா எல்லா நோயும் குணமா வர மாதிரிடா எப்படி இருக்கும்ல, சூப்பரா இருக்காது, இந்த மாதிரி நடந்துட்டா. இது அவங்க மேல இருக்கிற முழுமையான அன்பு.
உண்மை உண்மைங்க.
இதை நீங்க வைக்கும் போது என்ன ஆகுது, அவரு பண்றாரு இல்லையோ நீ பண்ணிடுவ இந்த செயலை.
நிச்சயமா.
ஏன்னா இங்க அவ்வளவு வலி அவ்வளவு துன்பம் இருக்குது. நம்ம அன்பு காட்டுறதுல குறைவா வைக்கிறோம். அன்பு காட்டுறது முடிவு பண்ணிட்டோம், கற்பனை தானே.
இவ்வளவு வேணா வைக்கலாம்.
எவ்வளவு வேணா அன்பா வைங்க, எவ்வளவு வேணா மாற்றமா. ஏன்னா இப்ப நான் சொன்ன ஒரு தெருல ஒரு நாய் இருந்தது. அந்த நாய்க்கு பாத்தீங்கன்னா மூலம், அது பெண்ணூறு வழியாவும் மூலம், அதோட டாய்லெட் போற வழியாவும் மூலம், ரெண்டு பக்கமும் ஒரு செதை கட்டி தொங்குது. நான் அதை பார்த்தா அப்படியே ஸ்டன் ஆயிட்டேன் நான். இது என்னடா அப்பா, எப்படி அதனால யூரினும் போக முடியாது, டாய்லெட் போக முடியாது, அது எவ்வளவு ஒரு வலியில துடிக்கும்னு பாருங்களேன். அது டாய்லெட் போகும்போது நான் பார்த்தேன், பா அது எவ்வளவு எரிச்சல் இருக்கும், எவ்வளவு ஒரு வலி இருக்கும். எனக்கு அதை பார்த்த உடனே அது மேல ஒரே ஒரு இது, எப்படியாவது இது நல்ல நார்மலா நாய் மாதிரி மாறிட்டா, நான் உண்மையிலே அது மேல நான் வச்ச அன்பை தான். எனக்கு ஒரே ஒரு ஆசை, அது எப்படியாவது நார்மலா மாறி ஜாலியா போச்சுன்னா சந்தோஷமா இருந்தாங்க. அந்த மாதிரி அடிக்கடி பார்க்கும் போதெல்லாம் நினைச்சது உண்டு. திடீர்னு ஒரு ஒரு மாசம் கழிச்சுப்போம் அதே போல சுத்துது அந்த நாய். எனக்கே ஆச்சரியமாயி போச்சு.
சரியாயிடுச்சு.
அதே போல ஒரு ஃப்ரெஷ்ஷா ஒரு நல்ல நாய் இருந்தா எப்படி இருக்கும், நல்லா அந்த உடலுக்கு செம்மையா இப்ப அழகா போகுது.
ம்.
அதை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளவு ஒரு ஆச்சரியம். எல்லாரும் கூப்பிட்டு கேட்கறேன் நானு, ஏ இந்த நாய் தானே அது, இந்த நாய் தானே, ஏன் இல்லை இந்த நாய் தான், இந்த நாய் தான் சொன்னாங்க.
சூப்பர்.
இப்ப நம்ம கூட இருக்கிற நிறைய பேர் சொன்னாங்க, நாங்களும் அந்த மாதிரி விண்ணப்பம் இந்த மாதிரி நாய்க்கு சரியானு. ஆனா இப்ப சரியாயிடுச்சு. இது நம்ம அவங்க மேல வச்ச அன்பு.
உண்மையான அன்பு.
இந்த மாதிரி நம்ம அன்புன்றது இதுவே சரியாகுதுன்னா ஒருத்தன் எப்படியாப்பட்டவனும் சரியாயிடுவான், அவன் ஞானியா மாறிடுவான், அவன் எல்லாருக்குமே அருள் கொடுப்பான், அவன் எல்லாரையும் மரணம் இல்லாத பெருவாழ கூட்டு போவான்ற அளவுக்கு நீங்க அந்த அவங்க மேல பிரைஸ் பண்ணவங்களை புரியுதா சொல்றேன்? அவங்கள அந்த அளவுக்கு நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணி நம்ம நினைக்கணும்.
புரியுதுங்க.
இதுதான் நம்ம அவங்க மேல வைக்கிற அன்பு.
அந்த அளவுக்கு அளப்பரியதா
நம்ம இந்த மாதிரி அன்பு வைக்கிறோமா?
இல்ல.
இல்ல. ஏன் இந்த அன்பு வைக்கிறது நமக்கு என்ன குறை? சொந்த புரியல இது. ஆமா, இது எல்லாரும் ஆமா, இது நம்ம எல்லாம் சொன்ன அன்பு வைக்கிறது முடிவு பண்ணிட்டோம்.
எல்லாத்துலயும் ஒரு அளவு முறை மாதிரி இருக்கும்.
அந்த அன்பு நம்ம வைக்கும் போது அவன் பெரிய ஞானியா மாதிரி நம்மளுக்கே மரணம் இல்லாத பெருவாழம் வழங்குவானா, அந்த அளவுக்கு அவன் மாறிட்டானா எப்படி இருக்கும்? இதுதான் இருக்குது பெரிய அன்பு. இதை நம்ம பண்ண மாட்டோம், இப்படிலாம் பண்ணணும். இதுதான் நம்ம அன்பா இருக்கிறது. நம்ம எல்லா ஜீவராசியுமே நம்ம அந்த ஜீவராசி அப்படி நம்ம கண்ணெதிர்க்க பார்க்கும்போது ஒரு வார்த்தை நம்ம கிட்ட அவர் பேசிட்டா எப்படி இருக்கும்? இது அன்பு தானே, நடக்காதா? நான் ஆசைப்படுறேனே, இப்போ ஒரு தாயா இருந்து ஒரு குழந்தை மாதிரி நம்ம ஆசை. இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு ஜீவராசியும் ஒரு ஒரு மனிதனையும் ஒரு ஒரு பொருளையுமே, இப்போ ஜட பொருளை பாரு, ஜட பொருள் நம்ம கண்ணெதிர்க்க ஏந்து ரெண்டு வார்த்தை பேசிச்சுன்னா எப்படி இருக்கும்? அது மேல இருக்கிற அன்பு, அந்த அந்த தகுதி அதுக்கு வந்துடாதா அப்படின்னு ஒரு தாயா இருந்து ஒரு ஒரு டப்பாக்கு நீ ஒரு தாயா இருந்து நீ ஆசைப்படலாம்.
உண்மையா? கண்டிப்பாங்கய்யா.
ஆசைப்பட்ட அந்த அன்பு அதிகமாச்சுன்னா அது பேசுமானா பேசும்.
ஏன்னா அது பேசுன்ற ஆள்லாம் இருக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் கன்வே பண்ணுதியா அப்படின்லாம் சொல்றாங்க. ஒரு மானசீகமா நடக்குது, அது ரியலிஸ்டாவே நடக்கும். இந்த அளவுக்கு நம்ம அன்பு நம்ம கிட்ட கூடுனா இது நடக்குமானா கட்டாயம் நடக்கும்.
கண்டிப்பா
நம்மளுக்கு பிறருக்கு உணவு கொடுக்கும் போது, உடை கொடுக்கும் போது, மருந்து கொடுக்கும் போது அவங்க நம்ம மேல அன்பு காட்டி நமக்கு அறிவு கொடுக்குறாங்க. நம்ம கிட்ட அந்த அன்பு அதிகமானோடனே நம்ம அவங்க கிட்ட அன்பு செலுத்துறது வந்து இப்படிதான் இருக்கணும். அவங்க எல்லாரும் ஞானியா மாறணும், எல்லாரும் மரணம் இல்லாத பெருவாளுக்கு போவாங்க. அவங்க நம்மளுக்கே மரணம் இல்லாத பெருவாளை வழங்குற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய பக்குவம் வரும் அப்படின்ற எண்ணம் நம்மளுக்குள்ள வர்றது ஒண்ணு. நம்ம அவங்க மேல அன்பா இருக்கிறது. அன்பா இருக்கிறதுன்றது எல்லாரும் பர்ஃபெக்டா இருக்கணும், நோய் இல்லாம இருக்கணும், ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும், ரொம்ப அழகா இருக்கணும், ரொம்ப பெரிய மாற்றத்துக்குள்ள போகணும், எல்லா உயிரியத்தையும் நித்தியமான இன்பத்துக்குள்ள கூட்டு போற தகுதி இங்க நீ பாக்குற எல்லா ஜீவராசியும் செய்யணும். அதை எல்லாருமே இதை பண்ணணும். ஒரு நாய் கூட நம்மள மரணம் இல்லாத கூட்டு அந்த நாய் நினைச்சா கூட்டு போட்டா நல்லா இருக்கும்ல அப்படின்னு நம்ம நினைச்சு அந்த நாய் அந்த மாதிரி மாறி அது பெரிய மாற்றத்துல போய் நம்மள ஒரு ஆசீர்வாதம் பண்ணா நம்ம மரணம் இல்லாத பெருவாளுக்கு போயிடுமா.
கண்டிப்பா அற்புதமான வார்த்தைங்க.
இந்த மாதிரி அந்த நாய் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு அளவுக்கு நம்ம நம்பிக்கையோட அது அது நடந்தா நல்லா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நிகழ்வு நடந்தா நல்லா நம்ம சொல்லணும். இதுதான் அந்த நாய் மேல நம்ம வைக்கிற அன்பு. அதே போல ஒரு பறவை மேலே வைக்கலாம், ஒரு ஜீவராசி மேல வைக்கலாம், ஒரு கல்லு மேல வைக்கலாம், எது மேல வைக்கலாம்.
முழுமையான அன்பு.
இந்த மாதிரி இதுக்கு பேர் பக்தி. இந்த மாதிரி எண்ணத்தோட அது மேல நீ அன்பு வச்சா இந்த அன்பின் வெளிப்பாடு அதுக்கு அவ்வளவு ஆற்றல் வந்து அந்த ஆற்றல் மீதமா நமக்கு ஒரு பெரிய மாற்றம் கட்டாயம் வரும். ஏன்னா நீ செய்தது அன்பு, அந்த அன்பின் வெளிப்பாடு அதுக்கு ஏற்பட்டது அறிவு, அந்த அறிவின் ஏற்பாடு அதுக்கு நமக்கு செய்யும் பெரிய அன்பா செய்யும். அந்த அன்புன்றது நம்மள மரணம் இல்லாத பெருவாழ்க்கைக்கு கூட்டு போகும். இங்க இருக்கிற அனைத்து விதமான துன்பங்களும் நேயும் இந்த நோயும் நீங்கி நம்ம நித்தியமான பேரும் நிலையை கட்டாயம் எட்டலாம் நம்ம எல்லாரும் அன்பா இருந்தா.
ஐயா ரொம்ப அழகா சொன்னீங்க. அன்புக்கான விளக்கம். ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.